இயேசுவின் நாமத்தை கண்டு அஞ்சுகிறது ஒரு பக்கம், அந்த நாமத்தை பயன்படுத்துகிற மக்களுக்கு முன்பாக தான் அந்த வல்லமை புறப்படுமே தவிர யார் இயேசு என்று சொன்னாலும் வல்லமை புறப்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகளை நம்ம நினைக்கிறோம் இயேசு நாமத்தில் சர்வ வல்லமை இருக்குது, யார் ஒன்னா அதை பயன்படுத்தலாம், யார் ஒன்னா சொல்லலாம். அந்த பட்டயத்துக்கு அந்த நாமத்துக்குரிய வல்லமை வெளிப்படுவதற்கு பாத்திரவான்களாய் இருக்கிறவர்கள் மூலமாக தான் அவர் வல்லமை வெளிப்படும். நீங்களும் நானும் அந்த அபிஷேகத்துக்கு பாத்திரவான்களாக இருக்கிறோம். நான் சொல்றேங்க, எல்லாருமே பேசலாம், எல்லாருமே ஆவிக்குரிய அர்த்தத்தை சொல்லலாம், எல்லாருமே இந்த வசனத்தை பகுக்கலாம். ஆனா எல்லாருக்கும் முன்னாடி வல்லமை செயல்படாது. விசுவாசிக்கிற மக்களை கொண்டுதான் அந்த வல்லமை புலப்படும். அது யாரா இருந்தாலும் பரவாயில்ல. நாத்திக ஆண்டவர் நம்பிட்டு ரகசியமா விசுவாசத்தோடு இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தினா அந்த வல்லமை வெளிப்படும். கடவுளே இல்லை என்று சொல்கிறவன் ரகசியமா ஆண்டு உணர்ந்து அந்த நாமத்தை பயன்படுத்தினா வல்லமை வெளிப்படும். அடுத்தது, இதே மேடை பேச்சாளர்கள் உண்மையாகவே அவருடைய நாமத்தின் வல்லமை உணர்ந்து அவர் நாமந்தாம மேலானது, அதை உச்சரிக்கும் பொழுது எனக்கு ஒரு சமாதானம் கிடைக்குது என்று உணர்ந்து விசுவாசித்தால், இது கர்த்தரின் நாமம் செப்பரேட், அது மேன்மையான நாமம் என்று புரிந்து சொன்னால், யாராயிருந்தாலும் அவரிடத்தில் வருகிற ஒருவரையும் கர்த்தர் புறம்பே தள்ளுவதில்லை.